தந்தை மகன் மீண்டும் விரிசல் அப்படின்னு ஒரு தம்ப்நெயிலே வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் எஸ்ஏசி பேசினது. என்ன கடுப்புன்னு தெரியல, என்ன காண்டுன்னு தெரியல. ரொம்ப நாள் கழிச்சு பையனை நேரடியாக தாக்கலை, ஆனால் இயக்குனரை டைரக்டாகவே தாக்கிட்டாருன்னே சொல்லலாம்.
நீ ஒன்று பையனே நேரடியாக தாக்கிட்டாரு, சூப்பர் ஸ்டாரான்னு கேட்டாரு.
தாக்கியிருக்காரு. ஆமாம், இல்லை அவர் தான் சூப்பர் ஸ்டார் இல்லைன்ட்டாரு.
ஆமாம், இவரும் கேட்டாரு.
இவர் சொல்றதுக்கு முன்னாடி அவரே சொல்லிட்டாரு, நான் சூப்பர் ஸ்டார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டாரு. தம்பி வேற மாதிரி, தம்பி அரசியலுக்கு வர போறாரு அப்படின்றதெல்லாம் அவரும் சொல்லிட்டாரு. எஸ்ஏசி பேசுனது பெரிய பேசு பொருளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்த? ஏன்னா வந்து எஸ்ஏசி நல்லா பேசக்கூடிய ஒரு நபர், எப்பவுமே அவருடைய ஸ்பீச்ல ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்கும். ஆனா இந்த தடவை வந்து சொந்த மகனையும் அவர் நடித்த படத்தையும் அவருடைய இயக்குனரையுமே வந்து தாக்கி பேசியிருக்காரு அப்படின்ற விஷயம் பரபரப்பாயிருக்கு. எஸ்ஏசி அவர்களுடைய ஸ்பீச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க
ரெண்டு விஷயத்துக்கு காண்டாயிருக்காரு, அது நல்லாவே தெரியுது. ரெண்டு விஷயத்துக்கு. அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு முன்னாடி இந்த ஸ்பீச்சை நான் சொல்லிடுறேன். நான் அது நேரடியாகவே ஒரு படம் பேரையே சொல்லியிருக்கலாம். ஒரு படம் 5 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு படம் போட்டு காமிச்சாங்க. அந்த படத்தை பார்த்துட்டேன். அந்த டைரக்டருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்தது பண்ணோன்னா அவர் மகிழ்ச்சியாக பேசினார். செகண்ட் ஹாஃப் வந்து எனக்கு ஒட்டலை. இது மாதிரி நானும் அந்த மதத்தை சார்ந்தவன் தான். இந்த மதத்தில் இந்த மாதிரியான வழிபாட்டு தலங்கள், கோட்பாடுகள், நரபலிகள் இதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது வந்து பெத்த அப்பனே வந்து பிள்ளையெல்லாம் வந்து நரபலி கொடுக்க மாட்டான், கொல்ல மாட்டான் அப்படின் போது, சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு அந்த டைரக்டர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து பாராட்டம் கேட்டவர் செகண்ட் ஹாஃப் குறையெல்லாம் சொல்லும் பொழுது சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி இணைப்பையே துண்டிச்சுட்டாரு.
சார்? இப்படி நடந்திருக்கும் சார். அவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லும்போது சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாரு.
ஆ
இப்போ ஒரு நல்ல ஒரு இதுல சரி நல்லா சொல்றாருன்னு.
ஆஹா ம்
ஒரு செகண்ட் ஹாஃப் பேச ஆரம்பிச்சோன்னா சரி ரைட் இதுக்கப்புறம் எதுக்கு அப்படின்னு கட் பண்ணலாம்னு நினைச்சிருப்பாரு. அது நம்மளால தப்பா புரிஞ்சு
எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்கு, அந்த டைரக்டர் நீங்கள் பிஆர்ஓ மேனேஜருன்னு நினைக்கிறேன் நான் வந்து.
இருந்தா நல்லா இருக்கும்.
ஏன்னா எப்படி இது பண்ணாலும் வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இப்படிதான் வந்து இந்த சப்பக்கட்டு கட்டுவாங்கல்ல, அது மாதிரி பண்றீங்களே நீங்க பாட்டுன்னு.
அதாகப்பட்டது நான் முட்டு கொடுக்குறேன்னு சொல்றீங்க, நான் கொடுக்கல யாருக்கும் முட்டு. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர் தான் நேரடியாக தாக்கப்பட்டிருக்கார்.
அப்போட்டமா அவர் தான் லியோ படத்தை தான் சொல்றாரு. 5 நாளைக்கு முன்ன பார்த்தாச்சுங்க. 5 நாளைக்கு முன்ன அந்த இன்னொன்னு சொன்னா சொல்றேன்னா 5 நாள் டைம்ல நீங்க அதை ரீஷூட் பண்ணி எடுத்திருக்கலாமே அப்படின்னு. அந்த படமே பாதி ரீஷூட்ல தானே ஓடிக்கிட்டு இருந்தது.
சார் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் சொல்றாரு, தப்பு பண்ணிட்டேன், நான் அந்த டேட்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூஸ் அவரோட ஃபைட் கிளப் படத்துக்காக நிறைய கொடுத்தாரு, நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ற வேலையே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. ஆனா அந்த 5 நாள் தான் அவருக்கு ரொம்ப ஒரு முடியும்னு நினைக்கிறீங்களா? அந்த 5 நாள்ல பண்ணிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இவர் சொல்கிறாரு கண்டி, இவர் காலத்தில் ஒன்றா பண்ணியிருக்கலாம் கண்டி, இந்த காலத்தில் பண்ணியிருக்க முடியாது. ரெண்டாவது காரணம் என்னென்னா, இன்றைக்கி யாருமே சினிமாவில் வந்து, நான் லோகேஷ் மட்டும் சொல்லைங்க, நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இல்லாமல் வந்து படம் பண்ணி இந்த குறும்படம் எடுத்துட்டேன், நெடும்படம் எடுத்துட்டேன், அப்புறம் வந்து குட்டி படம் எடுத்துட்டேன், செல்ஃபோனில் படம் எடுத்துட்டேன், இந்த தகுதியை வைத்து சினிமா டைரக்டர் ஆயிடுறாங்க. அவர் ரெண்டாவது மூணாவது படத்தில் இந்த சாயம் வெளுத்து போகுது. இது வெற்றிமாறனே பழைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, குறும்படம் எடுத்தவங்களாம் வந்து டைரக்டராக என்னால் ஒத்துக்கவே முடியாதுன்னு. ஏன்னா நீங்கள் ஒரு டைரக்டர்கிட்ட போய் அசிஸ்டண்ட்டாக, கடைசி அசிஸ்டண்ட்டாக க்ரௌடை கிளியர் பண்ணி கிளாப் போர்டு அடித்து, அப்புறம் வந்து கண்டினியூட்டி பார்த்து கெஞ்சி கூத்தாடி அங்கே இருக்கிற ப்ரொடக்ஷனை கற்றுக்கிட்டு எடிட்டிங் டேபிளில் போய் உக்காந்து எடிட் எப்படி பண்ணுறாங்கன்னு, நீங்கள் எடிட்டிங் டேபிளில் போய் உக்காந்துட்டீங்களா நீங்கள் முக்கா டைரக்டருங்க. இவ்வளோ சிரமங்களுக்கு பிறகு தான் ஒரு டைரக்டர்கிட்ட வரணும். இன்றைக்கி டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்து கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. அட்லி ஆகட்டும், சங்கர் ஆகட்டும், லோகேஷ் கனகராஜ் அதெல்லாம் இஎஸ்ஐ, பிஎஃப், கார் ஓட்டுறதுக்கு தெரியுமா, அவங்களுக்கு ஃப்ளாட்லாம் எடுத்து கொடுத்து வச்சிருக்காங்க, மாதம் மாதம் சம்பளம் வேறு கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த காலகட்டங்களில் பேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க. எங்கிட்ட இப்போ இவர் பேரரசு பேசியிருந்தார், இது ஒரு சமயமாக பேசியிருந்தப்போ, பாலு சார் அந்த க்ரௌடு கிளியர் பண்ணுறதை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. உண்மையே நான் வந்து ராமநாராயணன் சார்கிட்ட ஒர்க் பண்ணும்போது ஒரு அவுட்டோர் ஷூட்டிங் காரைக்குடி பக்கம் வச்சுட்டாங்களாம். அது ஒரு ஒம்படியான ஊர், அங்கே போய் ஊரில் வந்து நின்றுட்டாங்களாம்.
ம் ம்
நின்ட்ட உடனே அங்கேருந்த லோக்கல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருப்பாங்கள்ல, தம்பி இங்கே வந்து அவங்க ஊர், நீ வந்து கெஞ்சி கூத்தாடி தான் அவங்கள வந்து க்ரௌடில் ஃபீல்டில் நிற்கக்கூடாது, நீங்கள் போய் முறப்பெல்லாம் காட்டாதுன்னு. உண்மையாக போய் ரெண்டு பேர்கிட்ட காலிலே விழுந்தாராம். அவங்களே இறக்கப்பட்டப்போ ஊர்க்காரங்க சொல்லிருங்க, ஏய் பட்டணத்துலேருந்து வந்த தம்பி, இந்த சினிமா இதில் இருக்குது, நகரியா ஊரில் வம்புக்காரன்லாம் இருப்பான் இல்லைங்களா, யோ என் ஊரில் வந்து கேமரா வச்சுக்கிறேன் நீ என்னடா அப்படின்னு அவனே மனசு இலகி போய், சார் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தேன் சார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ வந்து அவுட்டோர் எதுங்களாம் தெரியும், அதாவது வந்து சென்னைக்குள்ளே எடுக்கிறது எவ்வளோ டியூரேஷன் தெரியுங்களா, அடையாறு வரைக்கும் தானா.
ம்.
விஜிபியில் எடுத்தால் அவுட்டோரா,
விஜிபி அவுட்டோரா?
விஜிபி அவுட்டோரா, விஜிபி அவுட்டோர்னு இவர் விட்டு போயிட்டாங்களாம்.
ஓ.
அவுட்டோரில் கூட்டம் போக மாட்டேன்னு, ஏன்னா ஆஃபீஸில் இருக்கணும்ல சில பேருன்னு.
ஆமா.
இவரா என்ன பண்ணிருக்காரு, சைதாப்பேட்டை போய், அப்போ விஜிபிக்கு பஸ்ஸெல்லாம் ரொம்ப கரைவான், போய் திருவான்மியூரில் இறங்கி திருவான்மியூர்லேருந்து குதிரை வண்டி போவோமா, அந்த குதிரை வண்டியில் ஏறி போன பிறகு என்ன பண்ணுறாங்களாம், ஷூட்டிங் ஆர்வத்தில் உனக்கு வந்துட்ட சொல்லாமல் வந்துட்டு உனக்கு பேட்டா கட்டுன்ட்டாங்களாம்.
ம் ம். ஐயோ.
இத்தனை சிரமத்துக்கு பிறகு தான் சார் நாங்கள் வந்திருக்கிறோம், நீங்கள் போய் ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு இது பண்ணிட்டு இதெல்லாம் இது பண்ணாமல் வரும்பொழுது நான் அதான் not only Lokesh Kanagarajan மட்டும் சொல்லலை, நான் அது இப்படிலாம் தெரியாமல் சினிமாவுடைய அந்த லாங்குவேஜ் தெரியாமல் அதனுடைய கஷ்டங்கள், நீங்கள் உள்ளே இறங்கி வேலை பார்க்கணும். நீங்கள் வெறும் ஆக்ஷன் கட்டு மைக்கில் சொல்லிட்டா மட்டும் ஆகிடாது, வந்து அதில் உள்ள ப்ராப்ளங்கள் தெரியணும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு ரிலீஸ் டேட்டை போட்டாச்சு, போட்டு அதுக்குள்ளே முடித்தவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுங்களா? முன்கூட்டி முடித்தவங்களாம் அந்த காலத்தில் உண்டு. ராஜசேகர்னு ஒரு டைரக்டர் இருந்திருக்கார்.
இறந்துட்டார் அவர். ரஜினி கமலை வைத்து அத்தனை படங்கள் எடுத்திருக்காரு.
நமக்கு எனக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரிஞ்சு KS Ravikumar
சொல்லவே சூப்பர். ஒரு 40 நாள் ஷெட்யூல்னா கேஸ் ரவிக்குமார் 36 நாளில் படத்தை 4 நாள் மிச்சமாக வச்சு கொடுப்பாராங்க.
நிச்சயமா கொடுப்பார், பணத்தையும் செட்டில் பண்ணிடுவார்.
காரணம் என்னன்னா, KS Ravikumar தன்னுடைய பெயர் போடாத எத்தனையோ படங்கள்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அசிஸ்டன்ட் டைரக்டர் கார்டு போடாத படங்கள், அரையும் குறையுமா நின்ன படங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா வேலை கற்றுக்கணுன்னு.
நான் அவரே ஒரு இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காரு, என்னை வந்து ராசி இல்லாத இயக்குனர் தான் சொல்லுவாங்க, நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை செஞ்ச படங்கள்ல என்னை ராசி இல்லாத இயக்குனர் தான் சொல்லுவாங்களே அவரே சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஆமாம், இல்லை இருக்காது,
ஆனா ஏன்னா முதல் படமும் ஒரு பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது இல்லையா? புரியாத புதிர் வந்து பெரிய மிகப்பெரிய வெற்றி படமும் கிடையாது உங்களுக்கு.
கிடையாது.
அதுக்கு அடுத்தது இப்போ இந்த சேரன் பாண்டியன் அந்த மாதிரி படங்கள் தான் பெரிய வெற்றி படமா மாறுச்சு.
ஆமாம்
இப்போ நம்ம மறுபடியும் எஸ்சிஎஸ்சி அவர்கள்ட்டயே வரும்போது எஸ்சிஎஸ்சி இப்படி சொல்றதுக்கு இரண்டு காரணங்கள் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம். ம்.
ஒண்ணு வந்து இந்த மாதிரி ரோகேஷ் மாதிரி தப்பா எடுத்தது, இன்னொரு கடுப்பு என்னது?
இன்னொரு கருப்பு, விஜய் அரசியலுக்குள்ள போகிறது.
அவரு தானே ஆசைப்பட்டாரு வரணும்னு பையன்.
சரி, இவரை கூப்பிடல, இவர்கிட்ட ஆலோசனை பண்ணல, இவரை கூப்பிட்டு போல, இவர் கட்சிக்கு பேர் வைக்கிறது இவர்கிட்ட கேட்கல, நாம் கே வாசன் ஒன்று கூட சொல்லல இல்லைங்களா?
நீங்க தான் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே கட்சி பதிவை கொண்டு போய் நான் பண்றேன்ட்டு கிளம்புறீங்களே, உங்க பையனே உங்க மேல கேஸ் போற அளவுக்கு பண்ணிடுறீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணா.
இப்போ லோகேஷ் கிட்ட இருந்து எப்போ எஸ்எஸ்சிக்கு மேனேஜர் ஆனீங்க?
நான் எஸ்எஸ்சி மேனேஜர் இல்ல சார், நான் விஜய்க்காக சொல்றேன். விஜய்க்கு முன்னாடி இவர் போய் கட்சி பதிவு பண்ண போனாரு, விஜய் என்ன பண்ணாரு இப்ப?
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ எஸ்எஸ்சிக்கு முட்டு கொடுக்குறீங்களா நீங்கள்? அவருக்கு என்ன கோபம்னா இதுதான். ஆனால் உண்மையிலே வந்து விஜயை ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே முதல்வர் நாற்காலியில உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டவர் எஸ்ஏசி தான்.
கையை பிடிச்சி கூட்டு வரும்போதே சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கும் போதே முதலமைச்சர்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல வேளை அதோட கட் பண்ணிட்டாரு போல, இல்லைன்னா அடுத்து PM ஆயிருக்கணும் அப்படின்னு டைரக்டா போயிருப்பாரு.
அது வந்து விஜய் அதை வந்து முடிவு பண்ணிட்டார். ஐயோ இவர் ரூட்டு தப்பு அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் வேணாம், ஏன்னா அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு அப்பாவுக்குள்ள ஒரு ஆசை தான் வந்து. இப்போ கூட தம்பி ராமையோட ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன் வந்து, கவுன்சிலருக்கு வந்து அவங்க பிள்ளையெல்லாம் முதலமைச்சர் ஆக்கணும்னு ஆசை தான். எந்த கவுன்சிலரால் அவங்க பசங்களை ஆக்க முடியுது, ஆசை தான் அப்படின்ற மாதிரி ஆசை தான்.
ஆசைதான்.
அது மாதிரி ஆசை தான். அதில் விஜய் வந்து ஒரு கட்டத்தில் தெளிவு வந்துருச்சு. இப்போ கூட விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவு இருக்கு, வந்து ஒரு விமர்சனம் இருக்கு. இவர் எந்த காலத்துல கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சு என்ன வருது, இது எல்லாம் பார்த்து ஓகே வந்துருவோம். இப்போ பிப்ரவரி 4ஆம் தேதி டெல்லிக்கு போகிறாங்க, கட்சி பேர் வந்து பதிவு பண்ண போகிறாங்க, சின்னம் கோர போகிறார்கள், கொடி என்னன்னு டிசைன் ஆக போகுது, முதல் மாநாடு எங்கே நடக்க போகுதுன்னு தெரியல, பிரம்மாண்டமான மாநாடா அது இதுவான மாநாடான்னு அரசியல் களத்துக்குள்ளே வராரு.
4 அதுக்கு எஸ்எஸ்சி என்னென்ன பண்ண போறாருன்னு தெரியல.
அது என்ன பண்ணாலும் அந்த காண்டு தான் இங்கே கோபத்தை வெளிப்படுத்தினார். அது குறிப்பாக துள்ளாத மனம் துள்ளும் படத்தை இட் கொடுத்த எழிலோடைய தேசிங்கு ராஜா படத்தினுடைய 2 அந்த விழாவில் வந்து
தேசிங்க ராஜாவே பெரிய சக்சஸ்.
ரேட்.
அதுவும் அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வேற லெவல்ல இருக்கும் சார்.
திரும்பவும் விமலை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ பாருங்க
அவருடைய கான்ஃபிடென்ட்டை பாருங்க.
அவருடைய கான்ஃபிடென்ட்டு. சரி ஓகே, ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் சும்மா உட்காந்துங்கிறத ஏதாவது ஒரு ஆக்ஷன் கட்டு சொல்லுவோன்ற சினிமாலாம் வேறு மாதிரி மாறிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து உட்காந்து தேசிங்க ராஜா அப்புறம் இந்த ராஜான்னு எடுத்துக்கிட்டு இருந்தால் இது வேறு விதமாக.
இல்ல தேசிங்க ராஜா வந்ததே பல பேருக்கு தெரியாது. தேசிங்க ராஜா 2.
இல்லை தேசிங்க 2 வேறு வருது. குடும்ப ரைட்டு ஓகே, யாரோ ஒருத்தர் கிடச்சிருக்காங்க சவாரி பொண்ணு. எஸ்எஸ்சி இந்த காண்டில் தான் சொன்னது. இதுலேயே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார், அங்கே தான் நீங்கள் நோட் பண்ணணும். இது போல தான் ஒரு தம்பி என்கிட்ட வந்தார், அவர் ஒரு கதை சொன்னார். சொல்லி முடிச்சோன்னா அவர்கிட்ட ஒரு டவுட் கேட்டேன், தம்பி நீங்கள் ஸ்லிப்பர் செல் ஸ்லிப்பர் செல்லுன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த ஸ்லிப்பர் செல்லு எத்தனை பொது ஜனங்களுக்கு போய் சேரும் பாமரர்களுக்கு அப்படின்னா அவர் ஒன்றுமே சொல்லாமல் எழுந்து போயிட்டாரு. அப்புறம் அந்த படத்தை பார்த்தேன். பார்த்த பிறகு நான் கேள்வி கேட்டதை வந்து சீனா வச்சிருந்தாரு, அதனால தான் அந்த படம் சூப்பர் ஹிட்டு, அந்த டைரக்டர் இன்ன வரைக்கும் பெரிய டைரக்டராக இருக்காரு அப்படின்னாரு. அதையும் நேரடியாக சொல்லிட்டு போக வேண்டியது முருகதாஸ் துப்பாக்கி படம்னு.
ஏன் எதையுமே நேராவே சொல்ல மாட்டேங்கிறாரு? ஒரு குறியீடு வச்சே பேசிக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு அவருக்கு? நேரா பேசக்கூடிய நபர் தானே அவரு.
எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும்னு ஆசைப்படுறாரா என்னன்னு தெரியல. சரி ஓகே, ஆமாம், அது முடியவே முடியாது, யாராலையும் முடியாது, நம்மளாலே முடியாது வந்து.
அது கஷ்டம், அது கஷ்டம் இல்ல.
ஆமாம், நம்மளை கீழே வந்து ஒரு 10 பேர் திட்டிக்கிட்டு தான் இருப்பான் வந்து.
திட்டுறவங்க மட்டும்தான் இருப்பாங்க.
திட்ட
10 பேர்லாம் இல்ல சார், எல்லாருமே திட்டுறவங்க தான் வருவாங்க.
பாராட்டுறதுக்கு. நான் அதனால தான் பார்த்தீங்கன்னா என்ன கமெண்ட்ஸ் வந்தாலும் எனக்கு கூட எடிட்டர் சொன்னார், சார் இதெல்லாம் டெலிட் பண்ணிடலாமா மியூட் பண்ணிடலாமா, நீங்க மட்டும் விடுங்க, என்ன திட்டுறா கழுவி கூட ஊத்துட்டங்க, நீங்க திட்டுட்டங்கன்னு திட்ட நான் போய் படிப்பேன், திட்டுங்க நீங்க அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆக்சுவலாக என்னன்னா அங்கே நடந்த பஞ்சாயத்து என்ன தெரியுங்களா, விஜய் தான் வந்து ஏஆர் முருகதாஸை ஃபிக்ஸ் பண்ணிட்டு எஸ்ஏசி கிட்ட அனுப்பிச்சிட்டார். அனுப்பிச்சோடனே விஜய் ஏஆர் முருகதாஸை உருவத்தை பார்த்தோன்னே அவர் கொஞ்சம் இதுவாகி உட்கார பண்ணியிருக்காரு. வந்து இதுக்கு முன்னே பார்த்துருப்பாரா பார்க்கல, எந்த தம்பி சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்டிருக்காரு. இவர் ஒரு சம்பளத்தை சொன்னோன்னே ஜர்க்குன்னு அப்படி ஆயிருக்காரு. வந்து இந்த சம்பளத்துல ஒரு படமே எடுக்கலாமே அப்படின்னு அங்கேயே முருகதாஸ் ஆஃப் ஆயிட்டார். ஏன்னா அவர் அங்கே போறதுக்கு முன்னாடி அவங்க அசிஸ்டன்ட்லாம் பயமுறுத்தி அமைச்சிருக்காங்க, இது மாதிரி இப்படிலாம் கண்டிஷன்லாம் பண்ணுவாருன்னு. இவர் கொஞ்சம் உட்காந்துன்னு அப்படியே சார்னு சிரிச்சிருக்காரு. சரி கதை சொல்லுங்க நிற்கிறார். இவர் கதை சொல்ல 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 இவர் மைண்ட்ல வந்து ஒரு கால்குலேட் பண்ணியிருக்காரு. வந்து இந்த சீனா இந்த சீனுக்கு வந்து இவ்வளோ ஆகுமே, ஆமாமா இவர் இயக்குனரா தயாரிப்பாளரா எல்லாமே வந்திருக்குது.
ஒரு இயக்குனரா இவருக்கு எல்லாமே வந்துருச்சு. இப்ப என்னென்ன வருதோ
இவர் சீன் சொல்ல சொல்ல இவர் மறுப்பா ஒரு சீன் சொல்லியிருக்காரு, அது மாறுதலா. இப்போ உதாரணத்துக்கு காஷ்மீர்ல ஒரு 50 AK-47ஓட ஒரு டீம் கிளம்புது சார் அப்படின்னு ஒன்று, அதுக்கு ஏன் தம்பி காஷ்மீர், நம்ம மோகன் ஸ்டுடியோவில் வந்து கிரீன் மேட் வச்சு எடுத்துக்கலாமே அப்படின்னு இவர் ஃபீஸ் போயிட்டாரு. ஃபீஸ் போயிட்டு நாம்கே வச்சுன்னு கதை சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து இந்த ப்ராஜெக்ட்
இதுக்கே நான் விஜய்க்கு படம் பண்ணணும், வேற யாராச்சும்
விஜய் கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தை டிராப் பண்ணிடுவேன் நான் பண்ணலங்கன்னு உடனே விஜய்க்கு ஷாக் ஆகி போச்சு. என்னங்க இவர் ஒரு வலுக்கட்டமா, ஏன்னா முருகதாஸ் பயங்கர பீக்ல இருக்காரு. அங்கதாங்க அப்பா மகனுக்கே ஒரு சின்ன உரசலே ஏற்பட்டது. அதனால தான் ஏஆர் முருகதாஸ் தான் ஆரம்பிச்சு வச்சது.
அது ஆரம்பிச்சு வச்சது ஏஆர்எம் தான்.
அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் வந்து நடந்தது பூரா இதே எஸ்எஸ்சி தான். இப்பயாவது பேர் சொல்லாம சொல்றாரு, சிரிச்ச வாக்குல எல்லாத்தையும் சொல்லி விஜயும் ஏஆர் முருகதாஸும் அந்த வீடியோ இருக்கும் பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்க. இவர் பேச பேச பார்த்துப்பாங்க. அதன் பிறகுதான் அப்பா மகனுக்கான ஒரு பிரிவு ஏற்பட்டது.
ம்.
இப்போ வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டலா மாதிரி இருந்தது.
ஆமா, அப்ப சமீபத்தில் அவருக்கு ஏதோ ஆப்ரேஷன் நடந்துச்சு, போய் இவரெல்லாம் போய் பார்த்தாரு, புஸ்ஸி ஆனந்தும் போய் பார்த்தாரு. இப்ப மீண்டும் பார்த்தா ஏதோ ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
பார்த்தாரு, இது பண்ணார். இல்லை, மகனை வந்து கைக்குள்ளேயே வச்சிருக்கணும்னு ஒரு கட்டத்தில் வளர்ந்தாச்சு. விஜயோட முடிவு சரியான முடிவு தாங்க. இல்லைன்னா பிரசாந்த் நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும்.
பாவம்,
ஆமாம், சும்மா எதுக்கு எடுத்தாலும் வச்சு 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 அப்பா பேச்சு கேட்கணும், அப்பா பேச்சு கேட்கணும், அப்பா பேச்சுன்னா
விஜய்க்கு பின்னாடி போய் நிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகி போச்சு.
விஜய் வளர்ந்தாச்சு. அதுதான் விஜயை சொல்லியிருக்கார், நான் வளர்ந்துட்டேன், நானே சம்பளம் பேசிக்கிறேன், நானே கதை கேட்டிருக்கேன், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னது தான்.
இப்போ அதே தானே அவர் பையனும் பண்றாரு, நான் பாத்துக்கிறேன் என் ரூட்டை, நான் என் படம்.
இல்லை, பையனை அது மாதிரி விட்டுட்டாரு விஜய்.
ஆமா விட்டுட்டாரு, நீ என்னமோ பண்ணிட்டு போப்பா, எதனா நல்லதா பண்ணுப்பா அப்படின்னு.
விஜய் அதான், நீ நடிக்கணும்னு விருப்பப்பட்டேன், நான் விருப்பப்பட்டேன், நீ டைரக்டரா போகணும், நீ பண்ணிக்கப்பான்ட்டாரு.
அவ்வளவுதான்.
உன் வாழ்க்கை உன் கையில். அதான் நான் அவங்களுடைய இதுவே vijay makkal iyakkam.
ஆமா ஆமா, வாழு வாழ விடு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போட்டுக்கிறது தானே.
ஆமாம், அது மாதிரி விட்டுட்டாரு. ரைட்டு, ஓகே ஓகே, எல்லாமே இவருக்கு பொருத்தமா இருக்குது எஸ்எஸ்சிக்கு.
இந்த அப்பா மகன் அந்த விரிசல் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாயிருக்கு அப்படின்றது தான் இது எஸ்ஏசி அவர்கள் பேசுனதுல இருந்து நமக்கு தெரியுது. அடுத்தபடியா அவர் கட்சி தொடங்க போறாரு, நீங்க சொல்ற மாதிரி மீட்டிங் எல்லாம் போடுவாரு, நிறைய கொள்கைகள்லாம் சொல்லணும், முக்கியமா கட்சியோட பேர் வந்து என்னன்றதை அறிவிக்கணும், அதுல எதுவும் முரண்பாடு ஏற்பட்டுச்சுன்னா என்னென்ன பேச போறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியல. கண்டிப்பா அதை தொடர்ந்து நம்ம பேசலாம் நம்ம சேனல் அப்படின்றது தான். மிக்க நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.